அபிஷேக ஆராதனை. ஆராதனைனா வழிபாடு.
ம்.
வழிபாடு ஏன் பேருச்சுன்னா வழி வழியாக தொன்று தொட்டாக வழிபட்டு வரக்கூடிய ஒரு தன்மை, அதே வழிபாடு.
ஓ!
நான் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறேன்.
சரி, சரி, சரி.
வழி பாடுங்கிறேன்.
ஆ.
பாடுனா என்ன தெரியுமா பொருள்?
ம்.
பாடுனா உழைப்பு என்று பொருள் கொடுக்கும். நீ உடனே பாடுனா நான் படுற பாடுபடுகிறல்ல, பாடு என்றால் உழைப்பு.
ஓ! ஆ. பாடுபடு. ஆ, பழைய காலத்து ஆ.
நான் படாத பாடுபடுறேன்.
ஆ, ஓகே. ரைட்டுங்க.
அப்ப படாத பாடுபடுறேன்னா பாடு என்றதுல உழைப்பு. பாடுனா பாட்டு படிக்கிறது கிடையாது.
இல்ல. ஓகே.
இப்போ வழிபாடுனா வழியை படுதல், பாடுதல், அந்த வழியை பின்பற்றி நடத்தல் அப்படின்னு பொருள்.
ஆ. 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 சரி, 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 சரி.
அப்போ எவ்வளவு செய்திகளை நம்ம வந்து உள்வாங்கிக்கிட்டு இருக்கோம் பாத்தீங்களா?
உண்மையில உண்மையிலேங்கய்யா. கண்டிப்பா.
இப்போ அந்த அடிப்படையில் ஒவ்வொரு சொற்களும் எல்லா சொல்லும் பொருள் உரித்தனவே.
ஓகே.
இப்போ குதிப்பதால் குதிரைங்கிறோம், பறப்பதால் பறவைங்கிறோம்.
ஆ.
இது காரண பெயர்.
காரண பெயர்.
அதிலே காரண பெயர்ல ஏகப்பட்ட பெயர்கள் இருக்குது.
ம்.
சிறப்பு காரண பெயர், இடுகுறி காரண பெயர், இடுகுறி பொது பெயர்.
ஆ. ஓ!
நிறைய இலக்கணங்களை படித்தோம்னா
சரி, சரிங்க.
இலக்கண பிழை இல்லாமல் எழுதுவதற்கும் பேசுவதற்கான வாய்ப்பை நம்ம உருவாக்கலாம்.
கண்டிப்பாங்க.
அதை நம்ம முறைப்படி செஞ்சோம்னா நல்லா இருக்கும்.
கண்டிப்பாங்க. உங்கள் அறப்பணி தொடரட்டுங்கய்யா.
உங்களுடைய பணி தொடரணும்.
உங்க பணி தொடரணுங்க.
என்னுடைய பணி தொடரணுமா? சரி, உங்களுடைய படிப்பு நன்றாக தொடரணும், உங்களுடைய வேலை நன்றாக தொடரணும்.
ஆமாங்க. கண்டிப்பா. கண்டிப்பாங்க.
தமிழ் மொழி ஈடுபாட்டோட, தமிழ் மொழி உணர்வோட நீங்கள் அது கணித ஆசிரியராக இருக்கீங்க.
ஆமாங்க.
நீங்கள் என்னவா இருக்கீங்க?
கட்டுனர்.
கட்டுனர், மின்பொறியாளர்,
அமைப்பியல் மாணவர் பதி.
அமைப்பியல் மாணவர். அருமை, பரவாயில்ல, எனக்கு உண்மை மகிழ்ச்சியா இருக்கேன்.
முயற்சி.